இந்த உலகில் அளப்பரிய செல்வாக்குடன் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர்களின் பட்டியலில் முகமது நபி அவர்களை முதலாமவராக தேர்ந்தெடுத்தது வாசகர்களில் சிலருக்கு வியப்பாக இருக்கும். மற்றும் சிலர் ஏன் அப்படி என்று வினாவும் தொடுக்கலாம். ஆனால் சமயம், உலகியல் ஆகிய இரு நிலைகளிலும் ஒரு சேர மகத்தான வெற்றி பெற்றவர் வரலாற்றில் அவர் ஒருவரே ஆவார். எளிமையான வாழ்க்கை படியில் துவங்கிய அன்றைய உலகத்தின் பெரும் மதங்களில் ஒன்றை நிறுவி அதனை பரப்பிய பேராற்றல் வாய்ந்த அரசியல் தலைவருமாவார். அவர் உயிர் நீத்து 13 நூற்றாண்டுகளுக்கு பின்னரும் அவர்களின் தாக்கம் சக்தி மிக்கதும் எல்லா துறைகளிலும் பரவி நிற்பதுமாக இன்றும் விளங்குகின்றது. உலகத்தில் முஸ்லிம்களை விட கிறிஸ்தவர்கள் ஏறத்தாழ இரு மடங்கினராக இருப்பினும் கூட முகமது நபி அவர்களை இயேசுநாதரை விட முதன்மையாக இடம்பெறச் செய்திருப்பது எடுத்த எடுப்பில் புதுமையாக தோன்றலாம். இந்த முடிவுக்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, குர்ஆன் வாயிலாக முகமது நபி ஏற்படுத்திய தாக்கம் மிக பெரியதாகும். கிறிஸ்துவத்தின் மீது இயேசுநாதரும் தூய பவுலும் ஒன்றிணைந்து ஏற்படுத்திய தாக்கத்தை விட முகமது நபி இஸ்லாத்தின் மீது ஏற்படுத்திய தாக்கம் மிகுந்தது என்றே சொல்லலாம். இரண்டாவது, இயேசுநாதரை போலல்லாமல் முகமது நபி சமய தலைவராக மட்டுமின்றி உலகியல் துறைகளிலும் தலைவராக இருந்தார்கள். உண்மையில் அரபுகளின் வெற்றிகளுக்கு பின்னிருந்து இயக்கிய உந்து சக்தியான அன்னார் எல்லா காலத்திற்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் செல்வாக்கு மிக்க தலைவராக இடம்பெற்றிருக்கின்றார். த 100 புத்தகத்திலிருந்து.